தூக்கி போடுற கொட்டாங்குச்சியை ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு பாருங்கள், உங்களோட காசு ரொம்பவே மிச்சமாகும். அது எப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களோட நேரத்தையும் பணத்தையும் ரொம்பவே மிச்சம் பண்ணும். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். Hello friends, welcome back to Nalini Manick cooking. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. முதல் டிப்பு, நம்ம எங்கேயாவது ஸ்கூலுக்கு போகிறோனாலோ இல்லை நம்ம ஒர்க் பண்ணுறோனாலோ இந்த மாதிரி பேக் யூஸ் பண்ணுவோம். குறிப்பாக நீங்கள் பஸ்ஸில் ட்ரெயினில் போகும்போது இந்த மாதிரி பேக் பயன்படுத்துகிறவங்க ரொம்ப உஷாராக இருக்கணுங்க. இல்லைனா இந்த பேக்கோட ஜிப்பை ஈஸியாக திறந்து உள்ளே இருக்கிற நம்மளோட விலை உயர்ந்த பொருட்களை எடுத்துருவாங்க. இதை நம்ம தவிர்க்கிறதுக்கு இந்த ஜிப்பை சூப்பராக நம்ம லாக் பண்ண போகிறோம். அதுதான் முதல் டிப்பு. நீங்கள் இந்த மாதிரி பேக் பயன்படுத்துகிறீங்க, ஆஃபீஸ்க்கோ இல்லை உங்களோட காலேஜ்க்கோ எடுத்துகிட்டு போகிறீங்க, அதில் மொபைல்லாம் போட்டு வைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக இது போல் செஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி paperclip நம்ம வீட்டில் எல்லார் வீட்லேயும் இருக்கும். அந்த கிளிப்பு பயன்படுத்தி இந்த பேக்கில் இருக்க அந்த ரெண்டு ஜிப்பையும் ஜாயிண்ட் ஆகிற மாதிரி இந்த கம்பியை உள்ளே நுழைச்சி அந்த ரெண்டு ஜிப்பையும் சேர்த்து நல்லா லாக் பண்ணி விட்டுருங்க. அதாவது லாக் பண்ணுறதுனா இந்த கம்பியை உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் வளைச்சி விட்டுக்கோங்க. இது போல் இந்த கிளிப்பை நம்ம வளைச்சி விடும்போது இந்த ரெண்டு ஜிப்பும் ஒன்றோட ஒன்று இணைஞ்சிக்கோங்க. இது அவ்வளோ சீக்கிரம் இந்த கம்பியை கலட்டினால் மட்டுமே இந்த ஜிப்பு ஓப்பன் ஆகும். இந்த கம்பியை கலட்டுறதுக்கே டைம் எடுக்கும். அதனால கூட்ட நெரிசல்லலாம் நம்ம போகும்போது நம்ம பேக்கை யாராலையும் ஓப்பன் பண்ண முடியாதுங்க. இது ரொம்பவே ஒரு சேஃபான ஐடியா. இந்த பேக் மட்டும் இல்லை, நம்ம வெளியூர் கொண்டு போகக்கூடிய இந்த ட்ராவல் பேக்கில் கூட இதே ஐடியாவை நம்ம பயன்படுத்திக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துடுங்க. அடுத்த டிப்பு, நம்ம வீட்டில் பழைய சப்பாத்தி இருக்குதுன்னா அந்த சப்பாத்திக்குன்னு தனியாக குருமாவோ இல்லை கிரேவியோ செய்யாமல் இந்த மாதிரி டக்குன்னு இந்த சப்பாத்தியை நம்ம பயன்படுத்திக்கலாங்க. பழைய சப்பாத்தி மட்டும் இல்லைங்க, நீங்கள் புதுசாக செய்கிற சப்பாத்தியிலையும் நீங்கள் குருமாவோ சைட் டிஷ்ஷோ இல்லாமல் இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். முதல்ல நீங்கள் ரெடி பண்ணியிருக்க அந்த சப்பாத்தியை குட்டி குட்டியாக எவ்வளோ பொடியாக நீங்கள் கட் பண்ண முடியுமோ அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நான் என்கிட்ட ஒரு ரெண்டரை சப்பாத்தி இருக்குது. அந்த ரெண்டரை சப்பாத்தியும் நான் இது மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். இது கூட நம்ம ஒரு பெரிய சைஸில் இருக்கிற பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்க்க போகிறோம். அடுத்தது ஒரு மீடியம் சைஸில் இருக்க சின்ன தக்காளி ஒன்று சேர்த்துருக்கேன். அதையும் பொடியாக கட் பண்ணி சேர்க்க போகிறேன். காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். குழந்தைங்களுக்கு கொடுக்குறீங்கன்னா மிளகா ஸ்கிப் பண்ணிக்கலாங்க. இதில் நீங்கள் உங்களுக்கு பிடித்தமான காய்கறிகள் எதுனாலும் சேர்க்கலாங்க. நீங்கள் முட்டைக்கோஸ் வச்சுருக்கீங்க, கேரட் வச்சுருக்கீங்க, சிம்லா மிர்ச்சி வச்சுருக்கீங்கன்னா அது கூட பயன்படுத்திக்கலாங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து வச்சுக்கோங்க. அடுத்தது நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இந்த பவுலில் நான் ஒரு ரெண்டு முட்டை சேர்த்துருக்கேன். ரெண்டு முட்டைக்கு பதிலாக நீங்கள் மூணு முட்டை கூட சேர்த்துக்கலாம். இந்த ரெண்டு முட்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணணும். அதுக்கு முன்னாடி இதில் கொஞ்சம் மசாலா பொடிகள் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தனி மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூனும் கொஞ்சமாக மட்டன் மசாலாவும் சேர்த்துருக்கேன். முட்டையை நல்லா கலந்து விட்டுருங்க. நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த சப்பாத்தி வெங்காயம் தக்காளி மிக்ஸையும் இது கூட சேர்த்துட்டு டேஸ்ட்டுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு இந்த முட்டை சப்பாத்தி எல்லாம் ஒன்றோடு ஒன்று மிக்ஸ் ஆகுற மாதிரி நல்லா ஒரு ஸ்பூன் வச்சு கலந்து விட்டுருங்க.
இப்போ இதில் நம்ம கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகளும் கருவேப்பிலை இலைகளும் சேர்த்துக்கலாம். ஏன்னா அந்த முட்டை ஸ்மெல்லை அடிக்காமல் இருக்கணும், அதுக்காக சேர்த்துருக்கோம். இப்போ நம்ம ஒரு கடாயை அடுப்பில் வச்சுக்கோங்க. ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ரெடி பண்ண அந்த பவுலில் இருக்கிற அந்த முட்டை சப்பாத்தி மிக்ஸை அப்படியே இதில் சேர்த்து நல்லா ஒரு நாலு அஞ்சு வாட்டி பெரட்டி எடுத்துக்கோங்க. அந்த முட்டை நல்லா வெந்து வருங்க. அந்த டைமில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணி எடுத்தோன்னா சுவையான கோதுமை சப்பாத்தி கொத்து பரோட்டா ரெடிங்க. இதை நல்லா சுட சுட சர்வ் பண்ணிங்கன்னா அசல் கொத்து பரோட்டா டேஸ்ட்லேயே இருக்கும். கடையில் போய் மைதாவில் செய்கிற கொத்து பரோட்டா சாப்பிட்றதுக்கு பதிலாக இந்த மாதிரி வீட்டில் நீங்கள் உங்கள் கையால் ஹெல்த்தியாக செஞ்சு கொடுங்க. குழந்தைங்கள்லேருந்து எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்புக்கு நம்ம வீட்டில் இந்த மாதிரி இடிகள் வச்சுருப்போம். இந்த இடிகளில் நம்ம பூண்டு, மிளகு, சீரகம்லாம் தட்டி எடுப்போம். தட்டி எடுத்துகிட்டு இதை நல்லா சோப்பு போட்டு வாஷ் பண்ணாலும் இதில் இருக்கிற அந்த பூண்டு ஸ்மெல், மிளகு, ஜீரகத்தோட வாடை போகவே போகாது. சில நேரம் நம்ம ஏதாவது ஸ்வீட் செய்ய போகிறோம் அப்படின்னா ஏலக்காய் தட்டுறதுக்கு இந்த கல் பயன்படுத்துவோம். அந்த டைமில் இதில் இருக்கிற அந்த மசாலா ஸ்மெல்லு அந்த ஸ்வீட்டில் போட்டோம்னா நல்லா இருக்காது. அந்த மசாலா வாடையை டக்குன்னு எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி இடி உரலையும் அந்த இடி கல்லையும் லேசாக கேஸ் ஸ்டவ்வில் இருக்க நெருப்பில் காட்டி எடுத்தீங்கன்னா அந்த மசாலா வாடை எல்லாமே டக்குன்னு நிமிஷத்தில் போயிடுங்க. அடுத்த டிப்புக்கு நான் ஒரு கொட்டாங்குச்சி எடுத்திருக்கேன். இந்த கொட்டாங்குச்சியோட வெளிப்பகுதியில் அந்த கொட்டாங்குச்சியோட அந்த தேங்காய் நார் எல்லாமே இருக்குங்க. இந்த நார் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி நம்ம வீட்டில் காய்கறிகள்லாம் ஸ்லைஸ் பண்ணுறதுக்குன்னு இது போல் நம்ம கிரேட்டர் வச்சுருப்போம், தோல் சீவுறதுக்கெல்லாம். அப்படி இருக்கிற கிரேட்டர் பயன்படுத்தி நல்லா அந்த கொட்டாங்குச்சியோட பின் பகுதியில் இருக்க அந்த முடிகள் எல்லாத்தையும் சுரண்டி எடுத்துருங்க. இப்போ இந்த கொட்டாங்குச்சி பார்க்க க்ளீனாக இருக்குங்க. என்னதான் க்ளீனாக இருந்தாலும் இது இன்னொரு முறை க்ளீன் பண்ணுறதுக்கு கொஞ்ச நேரம் தண்ணியில் இந்த மாதிரி போட்டு விடுங்க. இந்த கொட்டாங்குச்சியில் இருக்கிற அந்த ஒட்டிக்கிட்டு இருக்க கொஞ்ச நஞ்ச முடியும் அந்த தண்ணியிலேயே போயிடும். இதை நல்லா இது போல் தண்ணியில் ஊற விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு சோப் லிக்விட் வச்சு நல்லா வாஷ் பண்ணி எடுத்தீங்கன்னா இந்த கொட்டாங்குச்சி சூப்பராக ரெடியாக இருக்கும். இந்த கொட்டாங்குச்சியை நம்ம எதுக்காக இவ்வளோ கஷ்டப்பட்டு ரெடி பண்ணியிருக்கோம்னா இதை நம்மளோட சமையலில் பயன்படுத்த போகிறோங்க. இது நம்மளோட கிச்சன் வேலைகளில் பயன்படுத்தும் போது நம்மளோட காசு ரொம்பவே மிச்சமாகும். அது எப்படின்னா நம்ம வீட்டில் இந்த மாதிரி சுண்டல் வகைகள், பயிறு வகைகள்லாம் நம்ம சில நேரம் ஊற வைக்க மறந்துடுவோம். அந்த மாதிரி டைமில் கொஞ்ச நேரம் சுடுதண்ணியில் போட்டு நம்ம இதை மூடி வச்சோன்னா ஓரளவு இந்த பயிறு நல்லா ஊறி வந்துடுங்க. என்னதான் ஊறி வந்தாலும் இதை நம்ம அதிக அளவு விசில் விட்டு வேக வைக்கிறதா இருக்கும். ஏன்னா இது ஆறு மணி நேரம் எட்டு மணி நேரம் ஊறினாதான் நல்லா சாஃப்டாக வெந்து வரும். இதை நம்ம ஒரு ஒரு மணி நேரம் தான் ஊற வச்சுருக்கோம். இதனால இது அதிக அளவு விசிலில் தான் வெந்து வரும். அப்படி இல்லாமல் குறைவான விசிலில் குறைவான டைமில் டக்குன்னு வேக வைக்கிறதுக்கு பயிறு வகைகள் வேக வைக்கும் போது இந்த கொட்டாங்குச்சியும் அந்த குக்கர் உள்ளே போட்டு விட்டிங்கன்னா இது நமக்கு ஆறு விசில் வர இடத்துல மூணு விசில்லையே அந்த பருப்பு பயிறு வகைகள் டக்குன்னு வெந்துருங்க. இதே மாதிரி துவரம் பருப்பு, மட்டன் எல்லாமே வேகிறதுக்கு டைம் ஆகுது அப்படின்னா இது போல் ஒரு கொட்டாங்குச்சியை போட்டு விட்டிங்கன்னா டக்குன்னு விசில் வந்துடும். நம்மளோட கேஸுமே நமக்கு ரொம்ப மிச்சமாகும், நம்மளோட டைமும் ரொம்பவே சேவ் ஆகுங்க.
டக்குன்னு நம்மளோட வேலையும் முடிஞ்சிடும். ஒரு கொட்டாங்குச்சியை இது போல் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு தேவைப்படும் போது நீங்கள் பயன்படுத்திக்கலாங்க. அதே மாதிரி இந்த கொட்டாங்குச்சியை ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சோன்னா அப்பயும் நம்மளோட காசு ரொம்பவே மிச்சமாகும். அது எப்படின்னா இப்போது நம்ம பார்க்க போகிறோங்க. ஒரு இந்த மாதிரி பிளாஸ்டிக்கில் இருக்கிற பவுல் ஒன்று எடுத்துக்கோங்க. நான் ஒரு வேஸ்ட்டான ஐஸ்கிரீம் பாக்ஸ் தான் எடுத்திருக்கேன். அந்த பாக்ஸ்குள்ளே ஒரு கொட்டாங்குச்சியை உள்ளே வச்சு விட்டுருங்க. இந்த பாக்ஸ்க்கு மூடி கண்டிப்பாக இருக்கணுங்க. மூடி இருக்கிற மாதிரி ஒரு டப்பா எடுத்துக்கோங்க. இப்போ இந்த டப்பா மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்ற போகிறோம். அதாவது இந்த கொட்டாங்குச்சியும் மூழ்கணும், இந்த டப்பாவும் ஃபில் ஆகணும். அந்த அளவுக்கு தண்ணியை இதில் ஊற்றி விட்டுருங்க. இப்போ இந்த டப்பாவை நம்ம க்ளோஸ் பண்ணிட்டு எடுத்துக்கலாங்க. இந்த டப்பாவை நம்ம எதுக்காக ரெடி பண்ணியிருக்கோம், இந்த டப்பா ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கும்போது எப்படி நம்மளோட காசை சேவ் பண்ணோம்னு இப்போ பார்க்கலாங்க. இந்த டப்பாவை ஃபஸ்ட்டு நம்ம எடுத்துகிட்டு போய் நம்ம ஃப்ரிட்ஜில் ஃப்ரீசருக்குள்ளே வைக்க போகிறோங்க. ஃப்ரீசருக்குள்ளே வச்சு ஒரு ஆறுலேருந்து எட்டு மணி நேரம் விட்டோம்னா இது நல்லா நமக்கு ஐஸ் கட்டிகளாக ஃபார்ம் ஆகிடும். இது நல்லா ஐஸ் கட்டிகளாக ஃபார்ம் ஆனதுக்கப்புறம் இந்த டப்பாவை இந்த ஐஸ் கட்டிகளை நம்ம பயன்படுத்த போகிறோம். இதை நம்ம மறுபடியும் எடுத்துகிட்டு போய் ஃப்ரிட்ஜுக்குள்ளே தான் வைக்க போகிறோங்க. ஏற்கனவே நம்ம ஃப்ரீசருக்குள்ளே வச்சோம், இப்போ வைக்க போகிறது ஃப்ரிட்ஜுக்குள்ளே. ஃப்ரிட்ஜுக்குள்ளே இந்த ஐஸ் கட்டிகள் என்ன வேலை செய்யும்னு இப்போ நம்ம பார்க்கலாங்க. ஃப்ரிட்ஜுக்குள்ளே இந்த மாதிரி நீங்கள் மாவு பால் டப்பாலாம் வச்சுருக்கிற இடத்துல இந்த ஐஸ் கட்டிகளை இது போல் வச்சு விட்டுருங்க. இந்த பாக்ஸ் நம்ம ஃப்ரிட்ஜுக்குள்ளே எனி டைம் இருந்துக்கிட்டே இருக்கணுங்க. இது எதுக்காக செஞ்சுருக்கோன்னா இது நம்மளோட ஃப்ரிட்ஜுக்குள்ளே இருக்க பொருட்களுக்கு நல்ல ஈவனான கூலிங்கை கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஒரு சில நேரங்களில் நம்ம வீட்டில் கரண்ட்டு போயிருக்கும், இல்லை உங்கள் வீட்டில் lowvoltage ப்ராப்ளம்னால fridge உள்ளே இருக்க பொருட்கள் வீணாக போய்க்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்குதுன்னா இந்த டப்பாவை, அதாவது இந்த ஐஸ் கட்டி டப்பாவை ஃப்ரிட்ஜுக்குள்ளே இது போல் வச்சு விட்டுருங்க. இது எனி டைம் நம்மளோட ஃப்ரிட்ஜுக்கு ஒரு விதமான கூலிங்கை கொடுத்துக்கிட்டே இருக்கிறதுனால fridge உள்ளே இருக்க பொருட்கள் நமக்கு வீணாகாது. உங்கள் வீட்டில் பவர் கட்டு, பவர் ஷட் டவுன்லாம் இருந்ததுன்னா அந்த டைமில் இந்த ஐஸ் கட்டிகள் நம்ம ஃப்ரிட்ஜில் இருக்க பொருட்களை வீணாக போகாமல் பார்த்துக்கும். அதே மாதிரி நம்ம fridge உள்ளே இருந்து பொருட்கள் எடுக்கும்போது ஃப்ரிட்ஜோட கதவை அடிக்கடி திறந்து திறந்து மூடுவோம். அந்த மாதிரி டைமில் கூட ஃப்ரிட்ஜோட கூலிங் வெளியில் போய்கிட்டே இருக்கும். இதனால கூட ஃப்ரிட்ஜோட பொருட்கள் நமக்கு சீக்கிரமாக வீணாக போயிடும். அதே மாதிரி நமக்கு இந்த ஐஸ் கட்டிகள் அதிகமான நேரம் கூலிங்கை கொடுத்துக்கிட்டே இருக்கிறதுனால ஃப்ரிட்ஜோட கம்ப்ரெசர் அடிக்கடி ஆஃப் ஆகி ஆன் ஆகாது. ஏன்னா நம்ம ஃப்ரிட்ஜுக்கு தேவையான கூலிங்கை இந்த ஐஸ் கட்டிகள் கொடுத்துக்கிட்டே இருக்கும். இதனால கம்ப்ரெசர் அதிக நேரம் நமக்கு ஆஃப் ஆகி ஆன் ஆகணும்னு அவசியம் இல்லை. இதனால கூட நமக்கு கரண்ட் பில் அதிக அளவு வராது. இதில் நீங்கள் கேட்பீங்க, வெறும் ஐஸ்கிரீம் டப்பாலே தண்ணி ஊற்றி வைக்கலாமேன்னு. அப்படி கிடையாது. இந்த கொட்டாங்குச்சி ரொம்ப நேரம் அந்த ஐஸ் கட்டிகள் உருகாமல் பார்த்துக்கும். நாள் பூரா கரண்ட் இல்லைனாலும் இந்த ஐஸ் கட்டிகள் உருகாமல் இருக்கிறதுக்கு இந்த கொட்டாங்குச்சி ஹெல்ப் பண்ணுங்க. அதே மாதிரி உங்கள் வீட்டில் ஏசி இல்லைன்னா நீங்கள் இந்த ஐஸ் கட்டி கொட்டாங்குச்சிகளை ஒரு ஏசி மாதிரி பயன்படுத்தலாம். இந்த ஐஸ் கட்டிகளை அப்படியே ஃபேனுக்கு கீழே வச்சு விட்டீங்கன்னா ஃபேனோட காற்றும் இந்த கொட்டாங்குச்சியிலேருந்து வரக்கூடிய சில் காற்றும் நம்ம ரூமை ஏசி போட்ட மாதிரி சில்லுன்னு ஆக்கும். இது ஏற்கனவே ஒரு வீடியோவில் ஷேர் பண்ணியிருப்பேன். கொட்டாங்குச்சி இருந்தால் கண்டிப்பாக உங்களோட காசை நீங்கள் மிச்சம் பண்ணலாங்க. இதுவரைக்கும் நான் சொன்ன ஐடியாக்கள் எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலியோடய ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு லைக் போடவும் மறந்துடாதீங்க.
நான் மறுபடியும் உங்களை அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.